ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நானூத்தி பத்தாவது பாட்டு. நஞ்சினை போலும் மன வஞ்சக கோளர்களை நம்புதல் தீதன நினைந்து நாயேன்.
நஞ்சினை போலும் மன வஞ்சக கோளர்களை நம்புதல் தீதன நினைந்து நாயேன்.
நண்புக பாதமதில் அன்புற தேடி உன்னை நங்களப்பா சரணம் என்று கூறு.
நண்புக பாதமதில் அன்புற தேடியுனை நங்களப்பா சரணம் என்று கூறல்.
உன் செவி கேரலை கொள் பெண்கள் மேல் பார்வையை கொள் உன் சொல்லை தாழ்வு செய்து மின்று பாரார்.
உன் செவி கேரலை கொள் பெண்கள் மேல் பார்வையை கொள் உன் சொல்லை தாழ்வு செய்து மிஞ்சு பாரார்.
உந்தனக்கே பரமும் என்றனகார் துணைவர் ஒம்பரு காவதினில் வந்து தோணாய்.
உந்தனக்கே பரமும் என்னனகா துணைவர் உம்பரு காவதினில் வந்து தோழாய்.
கஞ்சனை தாவி முடி முன்புகூட்டேயமே கங்களே பாகவிடு செங்கையோனே.
கங்கைய பாவை குரமங்கை போத்தோடழுவு கஞ்சுக பார்மையுனை பொன்சை தோழாய். அஞ்ச வெப்பேழி கடல் மஞ்ச நிட்டூர குலம் அந்தர தேரவிடு கந்த வேளே. அண்டமோ பார்ப்புகழும் எந்தை போர் போர் புலிசை அம்பல தாடும் அவர் தம்பிரானே. உந்தனக்கே பரமும் என்னனக துணைவர் உம்பரே காவதினில் வந்து தோழாய். அம்பல தாடும் அவர்
தம்பிரானே.
நஞ்சினை போலும் புலிசை எனும் சிதம்பர திருப்புகழ். நஞ்சினை போலும் மன வஞ்சகர் கோளர்களை நம்புதல் தீது என நினைந்து விஷம்போல மனத்திலே வஞ்சகம் கொண்டுள்ளவர்களை நம்புதல் கெடுதலாகும் என்று நினைத்து நாயேன் நண்பு உக பாதமதில் அன்புற தேடி உனை, அடியேன் உன்மீது நண்பு பெருக உனது திருவடிகளில் அன்பு பொருந்த உன்னை தேடி உன்னை நங்களப்பா சரணம் என்று கூறல் உன் செவி கேரலை கொல். எங்கள் அப்பா சரணம் என்று ஓரிடுகின்றேனே, அந்த கூச்சல் உன் காதில் ஏறவில்லையா? பெண்கள் மேல் பார்வையை கொல். பெண்கள் தேவசேனை வள்ளி எனும் நாச்சியார்களின் மேல் உன் கண் பார்வையை உள்ளதால் கேட்கையிலையா? உன் சொல்லை தாழ்வு செய்து மிஞ்சுவாரார்? உனது உபதேச மொழிகளை தாழ்வுபடுத்தி மேற் செல்வார் யார்? வரம்பு மீள்வார் யார்? ஒருவரும் இல்லை என்றபடி. உந்தனுக்கே பரமும் எந்தனுக்கு ஆர் துணைவர்? உனக்கே என்னை புறத்தல் பாரமாகும். உன்னை விட்டால் எனக்கு வேறு யார் துணைவர் உளர்? ஒருவரும் இல்லையே. உம்பருக்கு ஆவதினின் வந்து தோணாய். தேவர்களுக்கு நீ உற்ற துணையாய் ஆனது போல என் முன்னும் வந்து தோன்றி அருளுக. கஞ்சனை தாவி முடி முன்பு குட்டேயமிகு கண்களிப்பாக விடு செங்கையோனே. பிரம்மனை எட்டி அவனது முடியில் முன்பு குட்டு பொருந்தும்படி மிக்க கண்களிப்புடன் செலுத்தின செவ்விய கையை உடையவனே. கண்கயல் பாவை குரமங்கை பொன் தோள் தழுவு கஞ்சுக பான்மை புனை பொன் செய் தோளாய். கண் கயல் மீன் போல உள்ள பாவை அணைய குரமங்கை வள்ளியின் அழகிய தோளை தழுவும் சட்டையை அணிந்த தன்மையை ஒக்கத் தழுவி அணையும் அழகிய தோழனே. உடலில் சட்டை அணிவது போல வள்ளியை தழுவி அணைந்த தோழனே. அஞ்ச வேற்பேழு கடல் மங்க நிட்டூரர் குலம் அந்தரத்து ஏறவிடு கந்தவேளே. அஞ்ச வெற்பு கிரௌஞ்சம் நடுங்க ஏழு கடலும் ஒடுங்க அல்லது வெற்பு ஏழு ஏழு கிரிகள் அஞ்ச கடல் மங்கிக் குலைய கொடிய அசுரர்களின் கூட்டம் விண்ணில் ஏற இறந்து போகும்படி செய்த கந்தவேளே. அண்டமுற் பார்ப்புகழும் எந்தை பொற்பூர் புலிசை அம்பலத்தாடுமவர் தம்பிரானே. அண்டம் முதலான உலகங்கள் புகழும் எந்தையே, அல்லது எந்தை சிவபெருமானுடைய அழகிய ஊராம் புலியூரில் சிதம்பரத்தில் பொன்னம்பலத்தை ஆடுகின்ற நடராஜ பெருமானுக்கு தம்பிரானே, உன்னை விட்டால் எனக்கு வேறு யார் துணைவர் உளர்? ஒருவரும் இல்லையே. தேவர்களுக்கு நீ உற்ற துணையாய் ஆனது போல என் முன்னும் வந்து தோன்றி அருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.